தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சினை விவகாரத்தில் அரசாங்கம் தலையிட்டு தற்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த புதிய சம்பளம் எப்போது கிடைக்கப் போகின்றது?
எங்களுடைய ஜனாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே மிகச் தெளிவாக சொல்லப்பட்டிருந்தார், தோட்ட தொழிலாளருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் உயர்வு வழங்கப்படும் என்று. எனவே தற்பொழுது வழங்கப்படுகின்ற ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்திற்கு மேலதிகமாக கூட்டப்பட்ட சம்பளமாக கம்பெனிக்காரர்கள் இருநூறு ரூபாயும், அதே போல அரசாங்கம் தன்னுடைய திரைசேரியிலிருந்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். அந்த ஒதுக்கீடு செய்த நிதியிலிருந்து நாங்கள் இருநூறு ரூபாயும் கம்பெனிகள் இருநூறு ரூபாயும் மொத்தமாக நானூறு ரூபாய், இங்கு ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய், மொத்தமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஜனவரி மாதம் முதல் கிடைக்கும். அந்த ஜனவரி மாதத்துக்கு வேலை செய்கின்ற சம்பளம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அந்த மக்கள் கைக்கு சென்று சேரும்.
கம்பெனிகள் அதற்கான இணக்கத்தை தெரிவித்திருக்கின்ற இருநூறு ரூபாய் வழங்குவதற்கான.
நிச்சயமாக அவர் இணக்கத்தை தெரிவித்தனால்தான் நாங்கள் அது பாராளுமன்றத்திலே சட்டமாக கொண்டு வரப்பட்டு வரவு செலவு திட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.